வணக்கம் தம்பி சிஎம் யோகேஸ்வரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிவகாசியிலே மெடிக்கல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் வேலை செய்கிறீங்க. எம்எஸ்சி பயோடெக் முடிச்சுக்கிறீங்க. உங்கள் நண்பர் வினோத் உங்களுக்கு ஒரு மோட்டிவ் கொடுக்க சொல்கிறாரு. காலையில் ஷிஃப்ட்டு மாற்றி காலையில், நைட்டு ஷிஃப்ட்டு மாற்றி நைட்டு, கரெக்டாக இப்படி போட்டுக்கிறாங்க. மனசு கஷ்டம், சம்பளம் இன்க்ரிமெண்ட்டும் பண்ணல, எக்ஸ்ட்ரா வேலை வாங்குறாங்க. ஏன்னா ஓட்டி கொடுக்கறதில்ல. மனசு கஷ்டமாக இருக்குது. வேலை செய்யலாமா வேண்டாமா, வேறு வேலைக்கு போகலாமான்ட்டு எண்ணம் இருக்குது. பதினெட்டாயிரம் சம்பளம் தராங்க. வீட்டில் தம்பி வேலைக்கு போகிறாப்படி, பாப்பா படிக்குது, தங்கச்சி, மொத்தம் மூணு பேர், மூத்த புள்ள, சரியான பொறுப்பு. கரெக்டு தான். வேறு வேலைக்கு போகலாமாங்கிறத பார்த்துப்போம். அதில் ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குது, எதனால் அவங்க இன்க்ரிமெண்ட் பண்ணல, எதனால் பண்ணுறாங்கன்ட்டு கரெக்டாக கவனி. உனக்கு கீழே இருக்கிற ஆளுகளோ மேலே இருக்கிற ஆட்களோ நீ பேசும்பொழுது ஏதானு தூக்கி கொண்டு போய் ஓனர்கிட்ட போட்டு கொடுக்குறாங்களான்னு கவனிச்சுக்க ஃபஸ்ட்டு, சரியா? ஒரு சில பாயிண்ட்டோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாயிண்ட்டை நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறீங்க, நம்மளுக்கு மேலே வேலை செய்கிறீங்க, ஓனர் கிட்டவோ இல்லைன்னா ஓனர் கீழே யாராச்சும் போஸ்டிங் இருக்கிறீங்களோ கொண்டு போய் கொண்டு போய் சொருகுவாங்க. நம்மளுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாங்கும் போது அது டவுன் ஆகுது. இதை நல்லா கவனி. இந்த நாளை விட்டு அடுத்த நாள் நீ போ போகும்பொழுது யோசித்து ஒவ்வொரு டைமும் செஞ்சு பாரு. ஒரு மூணு மாதத்தில் மாற்றங்கள் கிடைச்சாலும் கிடைக்கலாம், சொல்ல முடியாது. கரெக்டாக? அப்படி இல்லை, கரெக்டாக இருக்கிறேன்னா ஓகே, சரியா? சின்ன சின்ன சிம்பிள், சின்ன சின்ன மனசு ஒரு வேலை சொன்னால் டப்புன்னு நான் இதெல்லாம் செய்வேனா, ஏ என்னால் முடியாது அப்படின்ட்டு அவங்ககிட்ட கடிஞ்சு பேசுகிறதாகட்டும், ஒரு ஒரு கோபம் பேசுகிறதாகட்டும், வீட்டில் இருக்கிற டென்ஷனில் வந்துட்டு அவங்ககிட்ட பேசும்போது அவனை அப்படியே ஓனர்கிட்ட ஊதிடுவேன், சரியா? இதனாலையுமே இதனாலையுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த இன்க்ரிமெண்ட் வர்றது, அந்த எக்ஸ்ட்ரா ஓட்டி பார்க்குறதுக்கு சம்பளம் கொடுக்காம காரணம் இருக்கலாம். எல்லாத்துக்குமே இப்படித்தானா, இல்லை உனக்கு மட்டும் இப்படியா, அது தெரியல. எல்லாத்துக்கும் அப்படியே இருந்ததுன்னா அது வரைமுறையாக அப்படியே இருக்குது, சரியா? உனக்கு மட்டும் அப்படின்னா அது உள்கூத்தல், உள்ளே இருக்கிற ஆட்களெல்லாம் போய் சொல்லி உன்னையே இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சரியா? மேக்ஸிமம் இந்த வேலை பார்க்கும்போதே பதினெட்டாயிரம் சம்பளம் நீ வெளியே போனீங்கன்னா அந்த பதினெட்டாயிரம் வாங்க முடியாது. அதுக்கு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் பிடிக்கி அப்புறம் ஃபேமிலி கஷ்டமாயிரு, பாப்பா வேறு படிக்குது, தங்கச்சி, எல்லாம் சிரமமாயிரு, மூத்த பிள்ளை, சரியா? பார்த்து இந்த வேலை செய்யும் போது இன்னொரு வேலையை தேடு, சரியா? ஒரு பார்ட் டைமாக ஏதோ ஒரு பண்டு, ஒரு சொந்தமாக ஏதோ ஒன்று பண்ணு, பிஸ்னஸ் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டர் பாட்டில் டைம் கிடைக்கும்போது வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணிப்பாரு, சரியா? ஏதோ ஒன்று சின்ன சின்ன பிஸ்னஸ்ஸு சைடில் ஏதோ ஒரு சொந்த தொழில் பண்ணுற மாதிரி முயற்சி செஞ்சுவார். கொஞ்சமாக முதல் போட்டு ஒரு அஞ்சாயிரத்து முதல் போட்டு உனக்கு என்ன வருதோ அதை செஞ்சுவார். அது சக்ஸஸ் ஆச்சுன்னா அப்புறம் இந்த வேலையை பார்த்து யோசி, சரியா? அது சக்ஸஸ் ஆகணும், சரியா? அப்புறம் இன்னொரு வேலையும் கையில் வந்து வாங்கி வச்சுக்கணும், சரியா? ஃபேமிலி ரன் பண்ணணும், பெரிய புள்ள, சரியா? விட்டுட்டு வேறு பக்கம் வேலைக்கு போயிட்டு மண்டை குடையக்கூடாது, சரியா? இந்த வேலை இருக்கும்போது இன்னொரு வேலையை தேடி வச்சுக்கோ, சொந்த தொழிலும் அதுக்கு உண்டான முயற்சி எடுத்துக்க தம்பி, சரியா? வாழ்க்கை வளமாக. நன்றி தம்பி.